Admk ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் m.r.vijayabaskar. இவர் மீது பல வழக்குகள் இருக்கிறது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இருக்கிறது. அதோடு இல்லாமல் ஒரு நபரை ஏமாற்றி நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை மிரட்டி அபகரித்ததாக ஒரு வழக்கு இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அபகரித்த வழக்கு இப்போது தூசி தட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இப்போது CBCID வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. CBCID இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதிலிருந்து தீவிரமாக தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறது. இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் முன்னாள் admk அமைச்சர் m.r.vijayabaskar தப்பியோடி தலைமறைவாகிவிட்டார். இவர் வட மாநிலங்களுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று கூறுகிறார்கள், அல்லது வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருக்கவும் கூடும். ஆனால் இப்போது இவர் தலைமறைவாகிவிட்டார். எப்படி செந்தில் பாலாஜியின் தம்பி ஒருவர் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறாரோ, அதுபோன்று முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரும் தலைமறைவாகிவிட்டார். இவர் எத்தனை மாதங்களுக்கு அல்லது எத்தனை வருடங்களுக்கு தலைமறைவாக இருப்பார்? CBCID இவரை வேட்டையாடி பிடிக்குமா? இந்த வழக்கில் இவருக்கு தண்டனை கிடைக்குமா? இப்போது m.r.vijayabaskar தலைமறைவாகி இருக்கிறார். அவரை தேடி வருகிறது CBCID police. தமிழ்நாட்டைச் சேர்ந்த CBCID police M R விஜயபாஸ்கரை தீவிரமாக தேடி வருகிறது. தொடர்ந்து அவர் தலைமறைவாகவே இருந்து வருகிறார்.